TRB நடத்தக்கூடிய BEO exam, அது மட்டும் இல்லாமல் PGTRB exam. இப்போ UG plus BEd அப்படின்னா BEO எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி PG plus BEd அப்படின்னா BEO exam plus PGTRB exam, இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து போட்டி போடலாம். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து TNPSC Group 4 படித்தேன், அதை நான் குவைட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணேன் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடுவேனா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குங்க. ஆக்சுவலாக வந்து மேக்ஸிமம் வந்து பிஎட் படித்த எல்லாருமே வந்து இதில் 30 வினாக்கள் வந்து சைக்காலஜி இருக்குது, அதாவது கல்வி உளவியல் இருக்குது. அதில் 30க்கு ஒரு 25, ஒரு 15, ஒரு 30 இந்த மாதிரி வந்து எடுப்பாங்க. ஆனால் பட் அதையெல்லாம் தாண்டி நிறைய பேருக்கு வந்து மேக்ஸ் நல்லா வரும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து நல்லா வரும், மேக்ஸ் வந்து வராது. அப்போ எது நமக்கு நல்லா வருதோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து மேக்ஸ் வரலையா, ஓகே நான் வந்து இங்கிலீஷில் வந்து நான் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து இங்கிலீஷ் வரலையா, ஓகே நான் வந்து மேக்ஸ் வந்து நல்லா ஃபாலோ பண்ணுறேன். நம்ம வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான பயிற்சி எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலுமே சிலபஸ் வைஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டெய்லியுமே என்கேஜ்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம குயிசஸ் எல்லாமே போட போகிறோம் நம்ம ஏபிஜே குரூப்பில். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நிறைய பேர் ஒரு கனவோட பிஎட் வந்து படித்து முடிச்சிருப்போம். பட் பிஎட் படித்து முடிச்சதுக்கப்புறமா அந்த பிஎடை ப்ராப்பராக யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரேரானவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது TRB நடத்தக்கூடிய BEO exam, அது மட்டும் இல்லாமல் PGTRB exam. இப்போ UG plus BEd அப்படின்னா BEO எக்ஸாமுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி PG plus BEd அப்படின்னா BEO exam plus PGTRB exam, இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து போட்டி போடலாம். ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் வந்து நமக்கு PGTRB exam வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நவம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு BEO exam வந்து வரப்போகுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஆல்ரெடி நம்ம அகாடமி சார்பாக BEO exam and PGTRB exam இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்களுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ புதுசாக யாராவது ஜாயின் பண்ண போறீங்கன்னா நீங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். Okay, so first of all இந்த BEO எக்ஸாமுக்கு பொறுத்த மட்டும் ஓல்டு சிலபஸ் வந்து இப்போ TRB வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. அந்த ஓல்டு சிலபஸை நம்ம நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆல்ரெடி ஏபிஜே குரூப்பில் வந்து சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அது போக ஒரு சில மாடல் கொஸ்டின் எல்லாமே நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். நிறைய பேர் அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாமே ரிப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Okay fine. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய 15ஆம் தேதி முதல் வந்து நம்ம சிலபஸ் வைஸ் வந்து டெஸ்ட் ஷெடியூல் போட்டு நம்ம படிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து TNPSC Group 4 படித்தேன், அதை நான் குவைட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணேன் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடுவேனா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதையெல்லாம் தாண்டி நம்ம ப்ராப்பராக வந்து கன்சிஸ்டன்சியாக வந்து நம்ம வந்து படிக்கணும். அப்போ தான் வந்து எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, நான் குரூப் 4 படித்தேன், குரூப் 2 படித்தேன், அதே மாதிரி போன வருஷம் வந்து நான் வந்து BEO exam வந்து அட்டம்ப்ட் கொடுத்தேன். ஸோ இந்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு வந்து நான் வந்து படிக்க மாட்டேன், ஆனால் நான் வந்து அட்டம்ப்ட் கொடுப்பேன் அப்படின்னா கதைக்கு வந்து ஆகாது. ஓகே, எப்போதுமே வந்து ஒரு ஸ்டேடியத்தில் பிளேயர்ஸாக இருக்கணுமே தவிர அங்கே வந்து ஆடியன்ஸாக வந்துருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் பிஎட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த BEO எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து குரூப் 4 படித்தேன், குரூப் 2 படித்தேன், நான் வந்து ஸ்கூலில், அதாவது ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நானுமே அட்டம்ப்ட் கொடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த சிலபஸை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே தெரியும், 110 வினாக்கள் வந்து பொது அறிவியல், தமிழ் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், மேக்ஸ் இருக்கும், physics, chemistry, botany, zoology, history, geography, INM, polity, economic, இந்த மாதிரி எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 110 வினாக்கள் இருக்குது. அப்போ இந்த 110 வினாக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது 6 to 12 வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கு, அதை தாண்டி நம்ம இப்போ கரண்ட் அப்டேட் என்னவோ டிகிரி லெவலுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சார் 6 to 12 வரைக்கும் புக்கை மட்டும் படித்தா போதுமா, ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு ஆஃபீஸர் லெவல், ஓகேவா, குரூப் 2 லெவலில் வந்து நம்ம போக போகிறோம். அப்படி இருக்கும்போது அந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்ரோச் பண்ணும்போது தான் ஈஸியாக வந்து படிக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொது அறிவியலில் வந்து எத்தனை எத்தனை வினாக்கள் வந்து கேட்பாங்க, அதாவது ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து எத்தனை வினாக்கள் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம டீட்டெயிலாக வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் மேக்ஸிமம் வந்து பிஎட் படித்த எல்லாருமே வந்து இதில் 30 வினாக்கள் வந்து சைக்காலஜி இருக்குது, அதாவது கல்வி உளவியல் இருக்குது. அதில் 30க்கு ஒரு 25, ஒரு 15, ஒரு 30 இந்த மாதிரி வந்து எடுப்பாங்க. ஆனால் பட் அதையெல்லாம் தாண்டி ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து யார் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்க முடியும். ஓகே, அப்படி பார்க்கும்போது நம்ம அகாடமியில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து ஒரு டாபிக்கை வந்து கொடுத்துருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாலிட்டியில் வந்து முன்னுரை இருக்குது அப்படின்னா அந்த முன்னுரையை வந்து கொடுத்துருப்போம். ஸோ அரசியலமைப்புனா என்ன, அரசியலமைப்பு வந்து எப்போ வந்து கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் வந்து நடைமுறைக்கு வந்தது, அரசியலமைப்பு விதிகள் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டு நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி ஜியாகிரபி அப்படின்னா நம்ம இந்தியாவினுடைய புவியியல் அமைப்பு வந்து எப்படி இருக்கு, தமிழ்நாட்டினுடைய புவியியல் அமைப்பு வந்து எப்படி இருக்கு, ஸோ இது எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் தேவையில்லாத எதுவுமே வந்து வராது. எல்லாமே சிலபஸை சார்ந்து சிலபஸில் எதெல்லாம் முக்கியமோ அது எல்லாமே கவர் ஆகும். அதை நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கல்வி உளவியலில் 30க்கு 30 வந்து நம்ம எடுக்கணும். பட் இருந்தாலுமே மேக்ஸிமம் அட்டன் பண்ணுற எல்லாருமே வந்து ஒரு 30க்கு 25, 15, 20 மார்க் வந்து எடுப்பாங்க. பட் இதையெல்லாம் தாண்டி ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நம்ம நல்ல மார்க் வந்து எடுக்க பார்க்கணும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து சார் எனக்கு வந்து மேக்ஸ் வராது, எனக்கு வந்து இங்கிலீஷ் வராது, அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குங்க. ஒரு விஷயம் வரல அப்படின்னா அதை பிடிச்சி தொங்காமல் நமக்கு எந்த விஷயம் நல்லா வருதோ அதில் நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் மேக்ஸில் வந்து 25 கொஸ்டின் இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து மேக்ஸ் நல்லா வரும். ஆனால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து நல்லா வரும், மேக்ஸ் வந்து வராது. அப்போ எது நமக்கு நல்லா வருதோ அதை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு வந்து மேக்ஸ் வரலையா, ஓகே நான் வந்து இங்கிலீஷில் வந்து நான் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து இங்கிலீஷ் வரலையா, ஓகே நான் வந்து மேக்ஸ் வந்து நல்லா ஃபாலோ பண்ணுறேன். ரெண்டுமே வரலையா, ஃபர்தராக உள்ள யூனிட்டை வந்து நான் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி மூவ் ஆன் ஆகணுமே தவிர அதை விட்டுட்டு எனக்கு இது வரல, இது வரல, இது வரல, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பி தள்ளக்கூடாது. ஓகே, எப்போதுமே வந்து புலம்புற யாருமே வந்து சக்ஸஸ் ஆகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் புலம்பாமல் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ சைக்காலஜியை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, சைக்காலஜி வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ். அப்படி பார்க்கும்போது கல்வி உளவியல் அப்படின்னா நம்ம பிஎட் படிக்கும்போதே வந்து நிறையா அறிவியல் அறிஞர்கள் வந்து ஒரு சில கருத்துக்கள், மேற்கோள்கள் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அப்போ அதை வந்து நம்ம வந்து ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் மத்திய அளவில் மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி அதை பற்றியுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா கல்வி திட்டம் அப்படின்னா நம்ம அடுத்து ஒரு வட்டார கல்வி அலுவலராக ஒரு ஸ்கூலுக்கு போகும்போது இந்த ஸ்கீம் வந்து இருக்குது, இந்த ஸ்கீமை வந்து இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா வரணும். அதனால இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ 110 மார்க் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு, 30 மார்க் வந்து கல்வி உளவியல், 10 மார்க் வந்து நடப்பு நிகழ்வுகள். ஸோ இது வந்து வேற ஒன்றுமே கிடையாது. எப்போதுமே வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு படிக்கும் அப்படின்னா எல்லாருமே வந்து நியூஸ் பேப்பர் வந்து ரீட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து வீட்டில் வந்து நம்ம வந்து பேப்பர் வாங்குவோம். அந்த பேப்பரை அப்பாவோ அம்மாவோ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாருமே எந்திரிக்கும், எந்திரிச்ச உடனே வந்து மொபைல் ஃபோனை தான் வந்து நோண்டிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இல்லாமல் ஒரு போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக வந்து நியூஸ் பேப்பரை ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக கரண்ட் அஃபேர் ஜிகேல 10க்கு 10 மார்க்கு, 10க்கு 8 மார்க் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வரக்கூடிய 15/5/2025 முதல் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஷெடியூல் வந்து லான்ச் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் ஷெடியூலில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட் அப்படி படிக்கான், இந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை சுற்றி என்ன நடக்கோ அதை வந்து பார்க்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஒரு சிலர் வந்து சார் என் ஃப்ரெண்டு வந்து அதை படித்து முடிச்சிட்டான், இந்த அகாடமி வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து புலம்பி தள்ளுதீங்க. இந்த புலம்புனீங்க அப்படின்னா கதைக்கே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட, அதாவது மற்றவங்களோட உங்களை வந்து கம்பேர் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு டேலண்ட் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு டேலண்ட் இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு அப்படி பண்ணிட்டு இருக்கான், என் கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நான் வந்து எதுவுமே பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. எப்போ நீங்கள் மற்றவங்கள பார்க்குறத வந்து ஸ்டாப் பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து நீங்கள் வந்து ஒரு உருப்படியான காரியத்தை வந்து பண்ணுவீங்க. அப்படி இருக்கும்போது மற்றவங்களோட உங்களை வந்து கம்பேர் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு தனித்தனமாக இருக்கும், அதை மட்டும் நீங்கள் வெளிப்படுத்துங்க. ஓகேவா? ஸோ வரக்கூடிய 15/5/2025 அன்றைய முதல் அன்று முதல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான பயிற்சி எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் இருந்தாலுமே சிலபஸ் வைஸ் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டெய்லியுமே என்கேஜ்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம குயிசஸ் எல்லாமே போட போகிறோம் நம்ம ஏபிஜே குரூப்பில். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பு UG plus BEd, PG plus BEd படித்து முடித்த ஸ்டூடெண்ட் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் PGTRB exam வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சேம் டைம் நியமன தேர்வு அண்ட் வட்டார கல்வி அலுவலர் தேர்வு அண்ட் முதுநிலை ஆசிரியர் தேர்வு, இந்த மூணு எக்ஸாமுமே வந்து பார்த்திங்கன்னா 2025 வந்து அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக உங்கள் லைஃப் வந்து மாறும். ஸோ திங்க் பண்ணி பாருங்கள், கவனமாக இருங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.